வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலில் இன்றைய பதிவானது நாம் அனைவருக்கும் அதிமுக்கியமான பதிவு. அது என்னவென்றால், பராபவ தமிழ் வருஷம் முழுவதும் ஜாதகரணம் நாமகரணம் எப்படி செய்ய வேண்டும், எந்த நாளில் செய்ய வேண்டும் என்பதை பற்றிய முழு விளக்கம்தான் இந்த வீடியோ பதிவு. பெறவிருக்கும் என்ற அனைத்து அன்பு இதயங்கள் அனைவருக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். ஸ்ரீராமஜெயம். பராபவ தமிழ் வருஷம் முழுவதும் ஜாதகரணம் நாமகரணம் பற்றிய முழு விளக்கம் தலைப்பு. இன்றைய இந்த வீடியோ பதிவானது நாம் அனைவருக்கும் மிகவும் அதிமுக்கியமான பதிவு. இந்த பிரபஞ்சம் பூலோகம் முழுவதும் மனித உயிர் பிராணிகளாக பிறந்த பிறக்கும் அனைவருக்கும் பிறப்பு இறப்பு ஆகிய இந்த இரண்டு விஷயங்கள் மட்டும் அனைவருக்கும் ஒன்றுதான். இதில் பிராமண வர்ணக்கா பிராமண வர்ணக்காரர்கள், சத்திரிய வர்ணக்காரர்கள், வைசிய வர்ணக்காரர்கள், சூத்திர வர்ணக்காரர்கள் என்று தனித்தனியே யாருக்கும் கிடையாது. ஆனால் கலியுகம் ஆரம்பித்தவுடன் மனித பிறவிகளாக பிறந்த அனைவருமே அவர் அவர்களுக்கு தனித்தனியான சாஸ்திரம் என்று பிராமண வர்ணத்தில் உள்ள வேதம் தர்மசாஸ்திரம் படித்த மகா பண்டிதர்கள் வல்லுநர்கள் சொல்லி இந்த கலியுகத்தில் பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அனைவரையும் அதர்ம வழியில் நடத்தி கொண்டு செல்வார்கள். அதனால்தான் இந்த கலியுகம் முழுவதும் நூறு சதவீதமானது அதர்மமானது நடக்கும் என்று கிருதயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகமானது ஆரம்பிப்பதற்கு முன்னாலேயே ரிஷிகளால் எழுதப்பட்ட உண்மையான விஷயத்தை தான் நமது சேனலிலே பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்று அனைவருக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். முதலாவதாக ஜாதகரணம் என்றால் என்ன, அதை பார்ப்போம். ஒவ்வொரு மனிதரும் பிறக்கும் அந்த நொடியில் எந்த நட்சத்திரமானது இருக்கின்றதோ அந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நட்சத்திரத்தின் எந்த பாதத்தில் பிறந்து இருக்கிறோம் என்று, அதாவது ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் நான்கு பாதங்கள் உண்டு. அதிலே எந்த பாதம் என்று பார்த்து அந்த நட்சத்திரத்தில் உள்ள பாதத்தில் உள்ள எழுத்தானது எது என்று பார்க்க வேண்டும். ஒவ்வொரு பாதத்திற்கும் ஒவ்வொரு எழுத்து உண்டு. அந்த எழுத்தானது நாம் பெயர் வைக்கக்கூடிய அந்த பெயரிலே முதல் எழுத்தாகவோ ஆரம்பத்திலேயோ அல்லது நடுவிலேயோ அல்லது கடைசியிலேயோ அந்த எழுத்தானது இருக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டுள்ளது. எதற்காகவென்றால் அப்படி நாம் பெயரை வைத்தோமேயானால் அந்த குழந்தையானது, பிறந்த குழந்தையானது மிக மிக க்ஷேமமாக இருக்கும், மகா புத்திசாலியாக இருக்கும். அந்த குழந்தையினுடைய தாயார் தகப்பனார் மிகவும் நன்றாக இருப்பார்கள். அந்த குடும்பமே மிகவும் க்ஷேமமாக இருக்கும் என்று சொல்லப்பட்டுள்ளது. நாமகரணம் என்றால் என்ன? நாமகரணம் என்று சொல்கிறோம், அது என்ன? மனித பிறவிகளாக பிறந்த அந்த தினத்தில் இருந்து பிறந்த குழந்தைக்கினுடைய தாயாருக்கு சுகப்பிரசவமாக இருந்தால் அனைவரும் அந்த குழந்தைக்கு பதினோராவது நாளும் அறுவை சிகிச்சையாக, அதாவது சிசேரியன், அப்படி அந்த குழந்தையானது பிறக்குமேயானால், அப்படி பிறந்தவர்களாக இருந்தால் பிறந்த தினத்திலிருந்து இர இருபதாவது நாளும் நாமகரணமானது செய்ய வேண்டும். இது மனித பிரிவுகளாக பிறந்த எல்லாருக்கும் ஒன்று தான். இவாளுக்கு தனி அவளுக்கு தனின்னு கிடையவே கிடையாது. அவள் வந்து இந்த நம்ம நாமகரணம் பேர் வைக்கிறோம்னா அந்த பேர் வைக்கும் பொழுது புண்ணியாவாசனம் பண்ணி குழந்தைக்கு பேர் வைக்கணும். நெல்லில் வந்து பேர் எழுதி அந்த குழந்தைய வந்து அதில் போடணும். இதுதான் தர்மசாஸ்திர விதி. ஒரு பிராமணரை கூப்பிட்டு புண்ணியாசனத்தை பண்ணிவிட்டு நாமகரணத்துக்கு ஒரு ஹோமத்தை பண்ணிவிட்டு குழந்தைய வந்து அந்த நெல்லில் போட்டு பேர் எழுதி அந்த குழந்தைய போட்டு அதுக்கு வந்து அந்த குழந்தையுடைய தாயார் தகப்பனார் அந்த குழந்தையுடைய காதில் வந்து அந்த பேரை சொல்லணும். அதான் நாமகரணம்ங்கிறது பேர். இந்த நாமகரணம் வந்து நம்ம செய்கிறோம். ஒன்று பதினோராவது நாளோ இல்லைனாக்கா இருபதாவது நாளோ செய்கிறோம். அப்படி செய்யும்போது அந்த நாளில் அஸ்வினி, ரோகிணி, மிருகசீரிஷம், புனர்பூசம், பூசம், மகம், உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, அனுஷம், மூலம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், உத்தரட்டாதி, ரேவதி ஆகிய நட்சத்திரங்களுடைய நாளாக அந்த நாளானது இருக்க வேண்டும். பேர் வைக்கிறனால இந்த நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு நட்சத்திரம் அதில் இருக்கணும். நாமகரணம் அதாவது குழந்தைக்கு நாம் வந்து பேர் வைக்கணும். அந்த பேர் வைக்கிறதுக்கு அந்த நாளில் நாம் செய்யக்கூடிய அந்த நேரத்தில் இருக்கக்கூடிய லக்னம் என்னன்னு பார்க்கணும். எந்த லக்னத்தில் வைக்கிறோம், இது எந்த மாதம், அந்த மாதத்துலேருந்து அந்த லக்னமான எத்தனை நாழிகை இருக்குது. அதாவது ஒவ்வொரு இப்போ எடுத்துக்காட்டுக்கு ஒன்றே ஒன்று சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போ சித்திரை மாதம்னு வச்சுங்க, மேஷ லக்னம். அந்த மேஷ லக்னம் எவ்வளவு நாழிகை இருக்குது, எத்தனை மணி வரைக்கும் இருக்குங்கிறத அதை போய் நீங்கள் போய் அந்த வேலை பண்டிதர் பிராமணர்கிட்ட கேட்டுட்டு நீங்கள் வைக்கக்கூடிய லக்னம் அது ரிஷப லக்னமோ மிதுன லக்னமோ எந்த லக்னத்தில் வைக்கிறீங்களோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பதினோராவது நாள் அப்படின்றதும் இருபதாம் நாள் அப்படின்றதும் அஷ்டமியில் வருது, பிரதமையில் வருது. பிரதமையில் மட்டும் பண்ண வேண்டாம், அமாவாசை பண்ண வேண்டாம். ஆனால் அஷ்டமி நவமி வந்துருக்கேன், என்ன பண்ணுறது, பண்ணலாமா? தாராளமாக பேர் வைக்கலாம், நாள் தான் கணக்கு. ஆனால் பிரதமையிலையும் பண்ணலாம்னு சொல்லியிருக்கு.
அதான் அவாவா சௌகரியம். ஆனால் அந்த லக்னத்தை பற்றி இப்போ உங்களுக்கு சொல்லிட்டு வரேன் இல்லையா? அந்த லக்னம் எவ்வளோ இருக்குது? ஒரு நாளைக்கு இரண்டு மணி நேரம் ஒரு லக்னம். அப்போ வந்து பன்னெண்டு ராசி பன்னெண்டு லக்னம், பன்னெண்டு இன்ட்டு இரண்டு இருபத்தி நாலு, இருபத்தி நாலு மணி நேரம். அப்போ அன்றைக்கி அந்த நாழிகை எத்தனை நாழிகை இருக்குது, எத்தனை மணி வரைக்கும் அந்த லக்னம் இருக்குது, நாம் வைக்கக்கூடிய அந்த லக்னத்திலேருந்து எட்டாம் இடமானது சுத்தமாக இருக்கணும். எந்த கிரகங்களும் அதில் இருக்கக்கூடாது. அப்படி இல்லைன்னா சுபகிரகங்கள் இருக்கலாம். அதே மாதிரி நம்ம வைக்கிறோம் பார்த்தீங்களா லக்னம், அந்த லக்னத்துக்கு சமமாக இருக்கக்கூடிய லக்னம் அந்த லக்னத்துலேயும் வச்சுக்கலாம். இப்போ மேஷ லக்னம் வைக்கிறோம், அதுக்கு சமமாக இருக்கக்கூடிய லக்னம் என்னங்கிறத பார்க்கணும், அவர்கிட்ட கேட்கணும், கேட்டுட்டு அதுக்கு வைக்கணும். இப்போ சுபகிரகங்கள் இருக்கக்கூடிய, அதாவது அவர்கள் பிறக்கிற அந்த கிரகம் அவ பிறந்தது வந்து சுபகிரகமாக, சுபகிரகம் அந்த நட்சத்திரத்துக்கு அதிபதியானவர் சுபகிரகம்னு வச்சுப்போம். அதுக்கு உபயராசி லக்னம், அந்த ராசிக்கு உபயராசி எது, அதுக்கு இருக்கக்கூடிய லக்னம் என்ன, அந்த லக்னத்திலையும் தாராளமாக வைக்கலாம். எல்லாத்தையும் வந்து நம்ம வந்து பார்த்து தான் வைக்கணும். நம்ம இஷ்டத்துக்கு வெறுமனே காத்தால இந்த ராகு காலம் யமகண்டம் மட்டும் பார்த்துட்டு நம்ம குழந்தைக்கு பேர் வச்சுடுறோம், எல்லாத்தையும் பண்ணிடுறோம் அப்படின்றா. அதை விட ரொம்பவும் எல்லாரும் என்ன செஞ்சுட்டு இருக்கா அப்படின்னா, அவ அவ சௌகரியத்துக்கு சுகப்பிரசவமாக இருந்தால் ஏழாம் நாளே பேர் வச்சு விட்றா, அஞ்சாம் நாளே பேர் வச்சு விட்றா. இது வந்து ரொம்பவும் தவறுன்னு சொல்கிறது தர்மசாஸ்திரம். அந்த மாதிரி நம்ம இஷ்டத்துக்கு நாம் வந்து வச்சோம்னா அந்த குழந்தையினுடைய புத்தியானதும் கம்மியாக இருக்குமா. அதே சமயம் குடும்பத்தில் வந்து ஒரு அமைதிங்கிறது இருக்காது. அந்த பிறந்த குழந்தையினுடைய தாயாரோ தந்தையாரோ பிரிந்து செல்வார்கள். வியாதியானது குடும்பத்தை மிகவும் வாட்டி வதைக்கும். ஏகப்பட்டதாக சொல்லிருக்கு அதில். நான் ஏதோ முக்கியமானதை மட்டும் உங்களுக்கு சொல்கிறேன்.
நாம் வந்து இத்தனை வருஷமாக இல்லாத வந்து புதுசாக நீங்கள் வந்து சொல்கிறீங்களே அப்படின்னு உங்கள் எல்லாருக்கும் சந்தேகம் வரும். பொறுத்து பொறுத்து பார்த்துட்டு தான் நான் வந்து நம்ம சேனலில் வந்து சகலவிதமான உண்மையான வேத தர்ம சாஸ்திரத்தை பதி பதிவிடப்பட்டு எல்லாருக்கும் க்ஷேமமாக இருக்கணுன்ட்டு பண்ணுறோம். இந்த மாதிரி நம்ம வந்து தர்மசாஸ்திரப்படி நாம் கடைபிடித்து கொண்டு இருந்தோமே ஆனால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன் என்ன தெரியுமா? நமக்கு மோட்சமானது கிட்டும், மறுபிறவியானது இருக்காது. இதைத்தான் தர்மசாஸ்திரம் சொல்கிறது. அப்படி இல்லைன்னா திருப்பி திருப்பி நம்ம பிறந்துட்டே இருக்கணும். புழுவாவோ பூச்சியாவோ விலங்கினங்களாவோ மனுஷனாவோ பிறந்து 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 இந்த பாப்பத்தை கர்மாவை வந்து நம்ம வந்து தொலைக்கணும். அதனால தான் சொல்கிறது, இது வந்து மனுஸ்மிருதி, அதெல்லாம் அவ்வளவு பிரமாதமாக சொல்லியிருக்கா. இந்த மனுஸ்மிருதிங்கிறது நம்மளோட சேனலில் வந்து அந்த ஒரு தலைப்பிலேயே அந்த மனுஸ்மிருதி முழுக்கவும் போட்டிருக்கோம். அந்த வீடியோ பதிவை வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே எல்லாம் புரியும். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து நாம் அனைவருமே இனிமேலாவது இந்த தர்மசாஸ்திரத்தின் பிரகாரம் கடைபிடித்து கொண்டு தாங்கள் அனைவரும் மிக மிக க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்தோடும் சசந்தான பாக்கியத்தோடும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். வாழ்க வளமுடன் நலமுடன். இனிய ஆசீர்வாதங்கள். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபமஸ்து ததாஸ்து.